இவங்க போனவங்கள அத்தனை பேரும் யாருன்னா, இந்த சீமா பிஸ்வாஸை அந்த அந்த உயர் ஜாதியினர் தொடர்ச்சியாக வன் வன்கொடுமை செய்துவிட்டு அப்படியே ஒரு லாங் ஷாட்லேருந்து ஒரு ஷாட் அப்படி வரும், வந்து வருவாங்க, ஒரு நிர்வாணமாக வருவாங்க, வந்து ஒரு கணத்து முன்னாடி நிற்க வைப்பாங்க. அந்த காட்சியில் நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். நீங்கள் தொண்ணூற்றி நாலாவது வருஷம் பாருங்கள், அப்படி மிகப்பெரிய துணிச்சல் வேணும். நடிகர்லாம் எங்களால் நடிக்க முடியாதுன்ட்டாங்க. நீங்கள் வேணால் அங்கே வேணால் நாங்கள் வேணால் ஒரு திரைமறைவு சில ட்ரிக் ஷாட் எடுப்பாங்கல்ல, அது மாதிரி வேணால் எடுக்கிறீங்களான் போது சேகர் கபூர் ஒத்துக்கல. இது சென்சார் கொடுப்பாங்களா, நான் சென்சார் கொடுக்க வைக்கிறேன், இது கட்டு விழும் அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன் அதை, இது நடந்த சம்பவம், இது உண்மை சம்பவம், இதை நான் இப்படி ஓப்பனாக தான் காட்டுவேன் போது Seema Biswas நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன். ஒரு கொல்கத்தாவில் பிறந்து அஸ்ஸாமில் படித்து தேசிய நாடக பள்ளியில் பயிற்சி பெற்று இந்த கதைக்கு நான் கரெக்டாக நினைக்கிறேன், என்ன வேணாலும் எடுங்கன்னு சொல்லி எடுத்த அந்த படத்தை ஒரு கேவலமான செக்ஸ் படம் மாதிரி பார்த்து அந்த மக்கள் அந்த காட்சி முடிஞ்ச உடனே திரையரங்களை விட்டு வெளியே போனாங்க பாருங்க.